சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. தழை விரி கடுக்கை மாலை தனி முதல் ஜடையில் சூடும் குழவி வெண்டு இங்கு களிற்றக் கேட்டது குறையென்றெண்ணி புழை நெடும் கரத்தார் பற்றிய பொற்புற வனைத்து நோக்கு மழை மதக் களிற்றின் மலரடி சென்னி வைப்பாம். நைடதம். கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ் வனச்சம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே, விரதா சுர சூர விபாடனே. அனுபூதியிலே படிப்படியாக இறைவனுடன் சேருவதற்கு என்னென்ன வழி என்பதெல்லாம் அருணகிரிநாதர் பார்த்துட்டே வர்றார். ஓரளவு மனு பக்குவம் ஆகிறது நிலைமை. இந்த மனது பூரணமாக பக்குவமாகி இறைவனுடைய திருவடி அதில் அமர்ந்து இறைவனுடைய தரிசனம் கிடைத்து அவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்பது மெய்யுணர்வு. அந்த மெய்யுணர்வை செலுத்துவதற்கு வழி வழியாக நமக்கு அணுகுதலை காட்டக்கூடியது இந்த அனுபூதி என்பது. அனுபூதி நிலை என்பது இறைவனை இரண்டர கலப்பதற்கு மெய்யுணர்வை ஏற்படுத்துகிறது அனுபூதி நிலை. இந்த அனுபூதி நிலையிலே இவர் வரும்போது என்னன்னு கேட்டா, இறைவன் வந்தாச்சு, உன் முன்னாடி உட்கார்ந்துருக்கான். ஐயர் எல்லாம் பூஜை பண்ணும்போது என்ன பண்றாங்க, சுவாமி ஆவாகனம் பண்றாங்க, வராரு, அங்க இருக்க இடம் கொடுக்குறாங்க, உட்கார்றாரு. அவருக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்றாங்க, குடிக்க தண்ணி கொடுக்குறாங்க, நடுவு நடுவுல தண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்றாங்க, கற்பூர ஹாரத்தி காட்டுறாங்க, இறைவனை தோத்திரம் பண்றாங்க. இறைவன் வந்தா இதெல்லாம் தான் நம்ம செய்ய முடியும். அந்த உபச்சாரங்களுக்கு சோடசா உபச்சாரம்னு பேரு. அப்ப இந்த இறைவன் வரப்போறாருங்கிறது திண்ணமா இவர் மனசுல இருக்கு. அதனால என்ன பண்றார், இறைவன் வந்தா அவன் எப்படி நான் சொல்லுவேன்னா, பகவான் யாருன்னு சொன்னா ஓங்காரத்தின் உட்பொருள் தான் பகவான். அந்த ஓங்காரமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்தா நான் எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இந்த பாடல சொல்லியிருக்கார். சொல் விளக்கத்தை பார்க்கலாம். கருதா உன்னை நினைக்காமல், கருதாமல், கருத்தில் கொள்ளாமல், மறவா தா வான்னு கேட்டாக்க கொள்ளாமல்னு எடுத்துக்கணும். மறவா மறந்து போகாமல், நெறி காண சிறப்பான நெறியான வழியை காணுவதற்கு எனக்கு இந்த ஏழைக்கு அடியேனுக்கு இரு தாள் உனது உன்னுடைய இரண்டு தாள்களை, ஒரு காலை மட்டும் கீழே வச்சுக்கிட்டு ஒரு காலை மயில மடக்கி வச்சிருப்பாரு. அப்படி இல்லை, நீ ரெண்டு காலோட எங்கிட்ட வந்து நிக்கணும், என் மனசுல வந்து உட்காரணும், என் கூட இருக்கிறதா நிக்கணும். ஓடி போய் யாரையோ காப்பாத்துறதுக்கு புறப்படுறேன்னு வந்துட்டு ஓடிடக்கூடாது. என் கூட இருக்கணுங்கிறதுக்காக இரு தாள் சேர்ந்து வரவேணும். இரு தாள் வனஜம் என்றால் தாமரை மலர், உன் தாள் திருவடி தாமரை மலர். முருகன் பிறந்தது ஆறு தாமரையில. முருகன் முகம் தாமரை, முருகன் கண்கள் தாமரை, முருகன் கரம் தாமரை, அவனுடைய திருவடிகள் தாமரை. அதனாலே வனஜம்னு வனத்திலே வரக்கூடிய மலரானது தாமரை. வனஜம் தர என்று இசைவா, என்னைக்கு நீ எசிஞ்சு மனம் குழைந்து எக்கிட்ட வரணும்னு நீ ஆசைப்படுவாய் முருகா அப்படின்னு விரக தாபத்துல வேதனை அடைகிறார் அருணகிரிநாதர். தர என்று இசைவாய் வரதா, வந்து வரத்தை கொடுப்பாய். என்ன வரத்தை கொடுப்பாய் முருகா? நீ முருகன் மயில் வாகனன், வரதா முருகா மயில் வாகனன். விரதாசுர ஆசுர சுர அப்படின்னாக்கா கெட்ட குணங்கள் பொருந்திய அரக்கர்கள் என்பது. சுரர்னா தேவர்கள், ஆசுரர்கள்னா அசுர குணம் படைத்த சூ சூரன் அப்படின்னா சூரனை விபாடனே, அவ்வளவு பயங்கரமான சூரன், மலை போன்றவன், அவனை குத்தி கிழிக்க முடியாது. மலையை பொளந்தா போல வேலால பொளந்தாராம். விபாடனன்னா பிளப்பதுன்னு பொருள். அப்படி பிளந்தாராம். அப்படி சூரனை பிளந்த முருகப்பெருமானே நீ என்ன பண்ற அப்படிங்கறத அங்க சொல்றார். கேட்ட வரங்களை அளிக்கும் வரதமூர்த்தி ஆகிய முருகனே, மயில் வாகன கடவுளே, அருவருப்பு பொருந்திய அரசனாகிய அசுரனாகிய சூரனை வேல் கொண்டு பிளந்த விபாடனே, கருதா மறவா நினைப்பும் அறா ஒரு நினைப்பும் மறப்பும் அறா வழியை காண கண்டு கொள்ள எனக்கு நீ உன் இருத்தாள் திருவடியை தாமரையை தருவதற்கு மனம் இசைவாய் இறங்குவாய், நான் என்று உன் திருவடிகளை பெறுவேன் என்று ஏங்குகிறார். இல்ல ஒரே விஷயம் என்னன்னு கேட்டா, கருதா மறவா நெறி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆங்காரமும் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல அழகா சொல்லியிருக்கார். ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தை தேங்கார் நினைப்பும் மறப்பும் அறார். நினைப்புங்கிறது கருதா, மறப்புங்கிறது மறவா. நினைப்பும் மறப்பும் அறார் திணைப்போதளவும் ஓங்காரத்துள் ஒளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்வார் என் செய்வார் எமதூதருக்கேன்னு கேட்டார். இந்த ஓங்கார பொருள், அந்த ஓங்காரமாகிய முருகப்பெருமான் வரும்போது நான் என்ன செய்யணும்? பூஜை செய்யணுமா? வேண்டாம். ஓம் அப்படிங்கிற ஒரு பொருளை சொல்லி வந்திருக்கிறது ஓம் என்று பிரணவாகாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் கருதா மறவா நெறியாகிய ஓம் என்ற பொருள் எனக்கு உன்னுடைய இருத்தால் வனச்சம் தர தந்தாக்கா அது வரும் எனக்கு இசைவா என்று இசைவாய் வரதா. அப்படி வரத்தை கொடுக்கக்கூடிய முருகா மயில் வாகன்னு விரதா சுரசூரபாடன்னு மலை போல அகங்காரமும் மலை போல மாயையும் நிறைந்த என் மனசை கல்லாகிய மனசை முருகன் எப்படி சூரபத்மாதிகளை பிளந்தானோ அந்த அளவு பிளந்து என் உள்ளத்தாமரையிலே நீ வந்து உன் பதத்தாமரையை வைக்க வேண்டும் என்று விரும்பி இறங்கிக் கொள்கிறார். அதை கேட்கும்போது தா முருகனுடைய திருவடி எங்க வந்து இறங்கிச்சு, எங்கெல்லாம் நின்னுச்சு, இவர் கேட்டது நடந்தது. தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது என்றோ, அவர் எழுதிய பாட்டு திருப்புகழ்ல பட்டது என்றோ, படி மாவலி பால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடத்து முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமாள் மருகன் தன் சிற்றடியே. மூணு உலகத்துக்கும் திருவடியை வச்சா மகாபலி சக்கரவர்த்திக்காக மகாவிஷ்ணு திருவிக்கிரம அவதாரம் எடுத்து அப்படி பெரிய திருவடியாகி அந்த திருவடி யாருன்னா உன்னுடைய மாமா தான். அப்ப மாமனுக்கு மருகனா இருக்கக்கூடிய உன் திருவடி சின்ன திருவடியா? அது தாவடி ஓட்டு மயிலிலும் மயில் மேலையும் தேவர்கள் தலையிலும் தேவர்களுக்கு தலையில காலை வச்ச அவங்களெல்லாம் சூரபத்மாதிகள் காப்பாத்தினேன். என் பாவடி ஏட்டு நான் அதை அந்த புகழை பாடின திருப்புகழ உன் திருவடியை வச்சு அச்சு குத்தினேன். அப்படி உன் திருவடி தாமரையானது கொண்டு வந்து என் மனசுல நீ வைக்கணும், என் கூட எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிறார். அதுக்கு ஒரு சிறந்த திருப்புகழ் பாடல்ல சொல்லியிருக்கார். நாசர்தம் கடையதனில் மிரவினார் மெத்தனொன்று தடுமாறி ஞானமும் கெட அடைய வழுவி ஆழத்தழுந்தி மெலியாதே மாஜகம் தொழும் உனது புகழினோர் சொற்பகர்ந்து சுகமேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ வாசவன் புகழ ஒரு பரமத்தாமெச்சுகின்ற குருநாத வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானை கிறங்கு மணவாள கீஜகம் துர தழுவு மகிழுமா வத்தி சந்து புடைசூழும் கேசவன் பரவு குரு மலையில் யோக அமர்ந்த பெருமாளே மாஜகம் தொழும் உனது புகழினோர் சொற்பகர்ந்து சுகமேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ கேசவன் பரவு குருமலையில் யோக தமர்ந்த பெருமாளே அப்படின்னு பாடுறார். என்னன்னு கேட்டா, மாஜகம் தொழும் உலகெல்லாம் தொழும் புகழினோர் சொற்பகர்ந்து சுகமேவி மாமணம் கமழுகின்ற உனது கமல பாதத்தை என்று அருள்வாயோ, இரு தாழ் வனசம் தர என்று இசைவாய் அப்படிங்கிற வார்த்தையினுடைய பொருளாக இந்த திருப்புகழ் பாடல் அமைந்திருக்கிறது. இப்ப அந்த பாட்டை பார்த்துள்ளாம். கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ்வனஜம் தர என்று செய்வாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இயல் தோகை மயிலும் இயல் தோகை மயிலும் செங்கைகள் ஆறு திம்புய வரை துன்றும் கடிமாலையும். இயல் தோகை மயிலும் செங்கைகள் ஆறு திம்புய திம்புய வரை துன்றும் கடிமாலையும் இங்கித வனமின் குஞ்சரிமாருடன் இங்கித வனமின் குஞ்சரிமாருடன் என்றன் முன் வருவாயே. விண்முழுதும் கண்ட நாரணன் அன்புருகும் மருகன் நாரணன் அன்புரு முருகன் வருவாயோ முருகா வருவாயோ முருகா எங்கள் முன் வருவாயோ. முதிதாம்ப முதிதாம்பரத்தை முதிதாம்பரத்தை உயிர்கிட பொற்கிங்கிணி சதங்கை வித கீத பொற்கிங்கிணி சதங்கை வித கீத உபயாம்புய புனையை உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயோ முருகா முருகா உன் ப உன் பதத்தை என்று தருவாயோ முருகா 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 சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம்.